கரூரில் நடைபெற்ற அகில இந்திய கூடைப்பந்து இறுதிப் போட்டியில் ஆண்கள் பிரிவில் இந்தியன் நேவி அணியும் பெண்கள் பிரிவில் சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே அணியும் சாம்பியன் பட்டத்தை வென்றது. karur மாவட்ட எல்ஆர்ஜி நாயுடு கூடைப்பந்து கழகம் சார்பில் அறுபத்தி நான்காம் ஆண்டுக்கான அகில இந்திய கூடைப்பந்து விளையாட்டுப் போட்டிகள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி karur மாநகராட்சிக்குட்பட்ட திருவள்ளுவர் விளையாட்டு மைதானத்தில் துவங்கியது. பெண்கள் பிரிவில் karur வைசியா வங்கி சார்பில் பத்தாம் ஆண்டாக நடைபெற்று வருகிறது. இதில் ஆண்கள் பிரிவில் I C F Chennai, C R P S Pudhu Delhi, Indian Navy Lonavala, Indian Air Force Pudhu Delhi உள்ளிட்ட எட்டு அணிகள் பங்கேற்றுள்ளனர். பெண்கள் பிரிவில் வடக்கு ரயில்வே புதுடெல்லி, மத்திய ரயில்வே மும்பை, மேற்கு ரயில்வே மும்பை, தெற்கு மேற்கு ரயில்வே ஜீப்லி என நான்கு அணிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். ஆண்கள் பிரிவில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் விளையாடிய முதலில் இந்தியன் நேவி லோனோவில்லா அணியும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் நியூ டெல்லி அணியும் மோதியதில் அறுபத்தி நாலுக்கு ஐம்பத்தி ஐந்து என்ற புள்ளி கணக்கில் இந்தியன் நேவி லோனோவில்லா அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. பெண்கள் இடையே நடைபெற்ற இறுதிப் போட்டியில் சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே ஜீப்லி அணியும் சென்ட்ரல் ரயில்வே மும்பை அணியும் மோதியதில் அறுபத்தி ஒன்னுக்கு ஐம்பத்தி மூன்று என்ற புள்ளி கணக்கு சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே சாம்பியன் பட்டத்தை வென்றது. இதில் ஆண்கள் பிரிவில் முதலிடம் பெற்ற அணிக்கு ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பரிசும் சுழல் கோப்பையும், பெண்கள் பிரிவில் முதலிடம் பெற்ற அணிக்கு எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் சுழல் கோப்பையும் karur மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
தற்பொழுது
வெள்ளி மெடல் வெள்ளி மெடல் சொல்லி Winner team.